ஜெயச்சந்திரன் தன்னுடைய மனைவியோட கார்ல போய்கிட்டு இருந்தாரு. பலத்த மழை. கார் கண்ணாடி மேல விழுந்த மழை துளிகளை தள்ளிவிட அவர் கார் வைப்பர் போராடிக்கிட்டு இருந்துச்சு. போக்குவரத்து நெரிசல் வேற. ஜெயச்சந்திரனும் அவருடைய மனைவியும் அவங்க பொண்ணோட பட்டமளிப்பு விழாவுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஜெயச்சந்திரன் வாட்ச பார்த்தாரு. சரியான நேரத்துக்கு போய் சேர்ந்துருவோமா அப்படின்னு அவருடைய மனசு கிடந்து துடிச்சது. டிராபிக்ல மாட்டிக்கிடுவோமோ, மகளுடைய வாழ்க்கையில நடக்கவிருக்கும் முக்கியமான தருணத்துல இல்லாம போயிருவோமோ, மகா ஏமாற்றம் அடைஞ்சிருவாளோ, லேட் ஆயிருமோ, மிஸ் பண்ணிருவோமோ, எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரோ அதெல்லாம் நடக்கிறது மாதிரி கற்பனை பண்ணி மனசு ஒடிஞ்சு போயிட்டாரு ஜெயச்சந்திரன். திடீர்னு தன்னைத்தானே திடப்படுத்திக்கிட்டு தன்னை அறியாமலே வாய்விட்டு கேட்டாரு, இந்த நிமிஷம் நாம டிராபிக்ல மாட்டிக்கிட்டோமா? இல்ல, டிராபிக் போய்கிட்டு தான் இருக்குது. பலத்த மழை பெஞ்சாலும் போக்குவரத்து அதிகமா இருந்தாலும் கார் நிக்காம ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்போதான் அவருக்கு தன்னுடைய பயத்துக்கு காரணமே இல்லைன்னு புரிஞ்சது. எதிர்காலத்துல நடக்காத ஒண்ணு நடந்துருமோன்னு நினைச்சு தான் பயப்படுறது அவருக்கு புரிஞ்சது. அவர் எதையும் மிஸ் பண்ண போறதில்ல. இந்த நிமிஷம் நிஜம். இந்த நிமிஷத்துல அவர் எந்த பாதிப்பும் இல்லாம கார்ல பயணப்பட்டுக்கிட்டு இருப்பது நிஜம். இதே வேகத்துல போனா கூட பட்டமளிப்பு விழாவுக்கு சரியான நேரத்துல போயிடலாம். நாமும் அடிக்கடி எதிர்காலத்துல நடக்காதத நடந்துருமோன்னு நினைச்சு பயப்படுறோம். நிகழ்காலத்தை பயத்திலேயே கழிக்கிறோம். ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லாததுனால தான் வீண் பயம், குழப்பம். கடவுள் இப்போ இந்த நிமிஷம் நம்ம பக்கத்துல இருக்கிறாரு. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. நம்மால மழைய நிப்பாட்ட முடியாது, போக்குவரத்தை வேகமா போக வைக்க முடியாது. ஆனா இதெல்லாத்தையும் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கும் கடவுளை நம்புங்க. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்ற தேவன் நம் பக்கம். வீண் கவலை வேண்டாம்.